நீங்க பேசும்போது பயம் வருதுன்னா எதனால வருது? 3 காரணங்களால வரலாம். ஒன்று வந்து கருத்து இல்லாதனால பயம் வரலாம். ரெண்டாவது சொற்திறன் இல்லாததுனால பயம் வரலாம். மூணாவது வந்து அடுத்தவங்களை பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜ் ஃப்ரீட் வரலாம். இந்த 3 காரணத்துக்காக எந்த காரணம்னு கண்டுபிடிங்க. அந்த காரணத்தை நீங்க போக்கிட்டு முதல்ல நீங்க தனியா உக்காந்து பேசி பாருங்க. ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். இது நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், பட் இது ஒரு ஸ்ட்ரெஸ் பண்றதுக்காக சொல்றேன். டெமஸ்தனிஸ்ட் ஒருத்தர் கிரேக்கத்துல இருந்தாரு. அவர் ஒரு வழக்கறிஞர். ஆனா அவருக்கு திக்கு வாய். அவர் போய் நீதிமன்றத்துல பேசும்போது திக்கி திக்கி அவருடைய வழக்கை அவர் வெற்றி பெறவே செய்ய முடியல. அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் விரக்தியில தன்னுடைய தலையில பாதிய மழுங்க சிரைச்சிடுறாரு. அப்ப வெளியே போக முடியாது. அப்ப என்ன பண்றாரு, கீழே போறாரு. பேஸ்மெண்ட்ல நிறைய புத்தகங்கள், அந்த புத்தகங்கள்லாம் படிக்கிறாரு. முடி முளைக்கிற வரைக்கும் புத்தகங்களை படிக்கிறாரு. படிச்சு முடிச்சுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பழகுறாரு. பயங்கரமா பேசி பழகுறாரு. டே அண்ட் நைட் பேசி பேசி பழகுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா திக்குவாய் குறையுது. நல்லா தத்துவங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் கடற்கரையில போறாரு. கூழாங்கல்ல வாயில அடைச்சிக்கிட்டு அந்த அலைகளை விட சத்தமா பேசுறாரு. அவ்வளவு வேகமா பேசி அந்த கடற்கரையில நடந்து நடந்து பாக்குறாரு. திக்குவாய் போயிடுது. அதுக்கப்புறம் மலையில நடக்கிறாரு. மலையை நோக்கி மேல நடக்கிறாரு. மூச்சு விடாம பேசுறதுக்கு ஒரு நீளம் வேணாம். அந்த காலத்துல ரெட்டாரிக்ஸ்னு பேரு. அரிஸ்டாட்டில் ரெட்டாரிக்ஸ்னு ஒரு புக்கு எழுதியிருக்கிறார். நீளமான ஒரு வாக்கியத்தை அழகோட பேசுறது தான் ரெட்டாரிக்ஸ், சொல் ஆட்சின்னு பேரு. அந்த மாதிரி நீளமான ஒரு சென்டென்ஸை மூச்சு வாங்காம பேசுறதுக்கு முடியுமான்னு பாக்குறாரு. பேசி வெற்றி பெறாரு. கடைசியில டெமஸ்தனிஸ் போய் நின்னா அவரை வெற்றி பெறுவதற்கு எந்த வழக்கறிஞரும் கிரேக்கத்தில் இல்லை. அதனால முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் உங்கள் தயக்கமும் பயமும் உங்களை விட்டு மயக்கம் அடைந்து விலகும். ஓகே.